S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க.
நேரா போ. அங்கே போ.
சுமார் ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு முன்னாடி தான் மாடு வந்து கன்று ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா செம சைஸ் மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடு. ஒரு ஜெர்சி டைப் மாடு. நல்ல செவலை, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல அழகான அருமையான ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
திருப்பிட்டு வா.
அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை வந்து மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. சுமார் ஒரு பதினைந்து ம நிமிடங்கள் மட்டுமே ஆகுது மாடு கன்று ஈனி. அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பதினாறு லிட்டர் கறவை திறனும் கேரண்டியோடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டுக்காரரு.
போ, அங்கிட்டு போ.
நல்ல அழகாக இருக்குங்க மாடு பார்க்க. நல்ல முகலட்சணம் அருமையாக மடி எடுத்துருக்கு. மடியெலாம் சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. மாடு வந்து நல்லா சுத்தமாக நல்லா அழகான பக்காவான ஒரு கிடாரி கன்று இருக்கு. இந்த மடி ஒரே ஷேப்பில் என்னமா இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கன்று இந்த மாடு கொடியெல்லாம் இறங்கிருச்சுன்னா மாட்டை வந்து ஏற்றி விட்டுடலாம். அதாவது நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டு பே பண்ணுறதுனால சரி, ஃபுல் அமௌண்ட்டை செட்டில் பண்ணுறதுனால சரி, கொடியெலாம் சுத்தமாக ஈன பிறகு மாட்டை வந்து வண்டியில் ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்லா கிடாரி கன்று, இதுவும் நல்ல பால் வர்க்கமான கன்றாவே அமைஞ்சிருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கோட்டநத்தம்பட்டி அப்படின்ற கார கிராமத்தில் நண்பர் கார்த்திக் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிளில் தாங்க இருக்குது. நல்ல பால் வர்க்கமான ஒரு ஜெர்சி மாடு, கன்று மாடும் சுழி சுத்தம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டுக்காரு. அதே போல் மாடு கறவைக்கு காலணைக்கு ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நல்ல கறவை திறன் கொண்ட மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க.
நேரா போ.
மாட்டோட முகலட்சணம்லாம் நீங்கள் பாருங்கள், வீடியோவில் நல்லா தெளிவாக தெரியும்.
அங்கே போ.
அருமையான மாடு, நல்ல மடி அமைப்பு கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காருங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் கார்த்திக் அவர்களை கான்டாக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க.
திருப்பிட்டு வா.
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் கார்த்திக் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். சுழி சுத்தம் கொண்ட மாடு, கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். நீங்கள் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா வண்டியில் ஏற்றி மாட்டை அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரியே தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
போ, அங்கிட்டு போ.
உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.